ஓம் சாந்தி. இந்த தபஸ்வி வாழ்க்கை நாம் நினைக்காமலேயே கிடைத்த ஒரு பரிசு, எதிர்பாராமல் கிடைத்த ஒரு பரிசு. பக்தியின் பலனாகத்தான் ஞானம் கிடைத்தது. அந்த ஞானத்தின் பலனாக தபஸ்வி வாழ்க்கையின் அனுபவத்தை நமக்கு கொடுக்கின்றார் தந்தை. மேன்மேலும் அதில் நமக்கு அதீந்திரிய சுகம் கிடைக்க கிடைக்க, அனுபவிக்க அனுபவிக்க ஆர்வமும் ஊக்கமும் உற்சாகமும் எழுகிறது. அதனால் தந்தை கூட தினமும் அதனை வளர்த்துக் கொள்வதற்கு வீட்டுப்பாடமாக ஒரு கருத்தை நம் முன்னால் வைக்கிறார். மனசேவை செய்வதற்காக சதா ஏகாக்கிரதாவின் பயிற்சி தேவை. இதற்கு வீணானவைகள் நீங்கிவிட வேண்டும். சர்வசக்திகளின் அனுபவம் வாழ்க்கையின் அங்கமாக ஆகிவிட வேண்டும். எவ்வாறு தந்தை முழுமையானவராக இருக்கிறாரோ அதே போன்று குழந்தைகளும் பாப்சமான் ஆக வேண்டும். எந்த குறையும் இருக்கக்கூடாது. சதா நம்முடைய மனக்கண், பார்வை, லட்சியம் அனைத்தும் நம்முடைய குறிக்கோளை நோக்கியே இருக்க வேண்டும். யாரிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் பழகிக் கொண்டிருந்தாலும் பாப்சமான் ஆக வேண்டும். நான் என் தந்தையின் குணங்களை என்னுள் கொண்டு வர வேண்டும். என் தந்தை எப்படி சேவை செய்கிறாரோ, எப்படி சேவைக்கு வழிகாட்டுகிறாரோ அதே போன்று நான் மனசா சேவை மூலம் வெகு தொலைவில் உள்ளவர்களுக்கும் நாலாபுறமும் என்னுடைய சக்திகளை நான் கொடுக்க முடியும். ஆகவே சதா அந்த மனம் புத்தி ஒருமித்து ஒருமித்து பரந்தாமத்தை, பரந்தாமத்தில் இருக்கக்கூடிய பரம்பொருளை நினைவு செய்ய, அவரோடு பேச, அந்த மாதிரி பயிற்சி நமக்குள்ளே கொடுக்க கொடுக்க வீணானவைகள் என்பது நாம் அகற்றாமலேயே அதுவாகவே தானாகவே போய்விடும். அதனால் சக்தியும் நிறைந்திருக்கும் நமக்கு. ஆகவே அதன் மூலமாக மனசா சேவைக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். ஓம் சாந்தி.